அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 50 சென்ட் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல்நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பஸ் ரோட்டு மேலே வந்து இந்த பூமி வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நம்ம பொள்ளாச்சிலேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கிற பார்த்துங்க, இதான் தார் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு. பஸ் ரூட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. இந்த 50 சென்ட்டுக்கு நமக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்க்குறப்போ 105 அடி வந்து ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்குது. நல்ல ஒரு அருமையான ஃப்ரண்டேஜுங்க. ஏன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கர் தான் பார்த்தீங்கன்னா 100 105 அடியில் கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுக்கே வந்து நல்ல ஒரு 105 அடி வந்து ஃப்ரண்டேஜ் வந்து கிடச்சிருக்கு. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன EB line கூட கிராசிங் கிடையாது. அந்த அளவுக்கு சமசதுரமான பூமி வந்து நம்மளுக்கு வந்து 50 சென்ட் கிடச்சிருக்கு. நம்ம ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகுங்க. ஏன்னா வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து நம்மளுக்கு ரோட்டை விட ஹைட்டாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாத்துலேயுமே ப்ளஸ்ஸாக தாங்க இந்த லேண்ட் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து இருக்குங்க. இந்த 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த 50 சென்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 35 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. ஏன்னா சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா 37 வந்து சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 35க்கு வந்து ஃபைனல் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி இடம் வந்து அருமையான இடம். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். புதுசாக வந்துருக்குது. ஸோ நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள்.